உனக்கு விக்கல் எடுத்தா அவையே தண்ணி குடிச்சா?
அதையும் நீ அவ்வளவுதான் கேட்கணும்.
ஓகே, அவ தண்ணி குடிச்சதும் உனக்கு எப்படி விக்கல் நின்னுச்சு? இதுக்கு நீ தான் பதில் சொல்லணும்.
இப்படி சிக்கலான கொஸ்டின்லாம் கேட்டா நான் எப்படி பதில் சொல்லுவேன்?
சொல்லு.
ஆல்ரெடி பின்னாடி போறதுமா இருந்தா செவுத்துக்கிட்டியா போய் சொல்ல முடியும்?
சரி, அவனுக்கு பதிலா நான் வந்திருக்கேன்ல, என்கிட்ட சொல்லு, பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
பிடிச்சிருக்கு.
அடகழுத, உண்மையைத்தான் சொல்றியா? இதை ஏன் இவ்வளவு லேட்டா சொல்ற? அவனுக்கு ஆறு மாசம் வேஸ்ட் ஆயிடுச்சுல.
நான் அவங்கள சொல்லல, உங்களை சொன்னேன்.
ம், என்னது?
உங்களை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்னேன்.
மேடம் எங்க போகணும்?
சார் எங்க போகணும்?
எங்க போகணும்னு சரியா சொல்ல தெரியல. வாழ்க்கை ஃபுல்லா இப்படியே போகணும்னு தோணுது.
டிக்கெட் கிடைக்குமா?
எந்த பொண்ணு அழகா இருந்தாலும் இப்படிதான் பாப்பியா?
அஃப்கோர்ஸ் ஆமா. பட் அழகா இருக்கிற பொண்ணுங்களா நீ ஆயிட முடியாதுல்ல.